தேசிய பொருளாதார வளர்ச்சிக்கான வங்கியியல் வசதிகளை மாத்திரம் வழங்குவதிலே தேசத்தின் வங்கியாக நாம் திருப்தி அடையவில்லை. அதற்கு அப்பால் இந்த சிறிய தீவானது எல்லா துறைகளிலும் முன்னேற்றம் பெற வேண்டும் என்பதே எம் இலக்காகும். ஒவ்வொரு வாய்ப்பினையும் வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை வங்கி முன்னெடுத்து வருகின்றமை தெள்ளத் தெளிவானதாகும். ஹரித அரண திட்டமும் எமது சமூக பொறுப்புணர்வு திட்டங்களில் ஒன்றாகும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் காடு வளர்ப்பில் முன்னொரு போதும் இல்லாத வகையில் நாம் அக்கறை கொண்டுள்ளோம். இலங்கை வங்கி பல வருடங்களுக்கு முன்னதாகவே இதனை உணர்ந்து ஹரித அரண பசுமை திட்டத்தினை தொடங்கியது.
අපි මේ පිවිසලා ඉන්නේ වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුව හා ලංකා බැංකුව සම්බන්ධ වෙලා කරන වනවගා වැඩසටහනට.
இலங்கை வங்கியுடன் வன பாதுகாப்பு திணைக்களம் இணைந்து நடத்துகிற காடு வளர்ப்பு திட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
මේ වනවගා වැඩසටහන 2019 වසරේ ඉඳන් මේ දක්වා අපි නඩත්තු කරගෙන යනවා.
நாங்கள் 2019ஆம் ஆண்டிலிருந்து இந்த திட்டத்தினை செயற்படுத்தி வருகிறோம். அழிவடைந்துள்ள காட்டுப் பகுதியினை தெரிவு செய்து அங்கே காடு வளர்ப்பை நாங்கள் ஆரம்பித்தோம்.
වියලි කලාපීය හායනයට පත් භූමියක් තෝරාගෙන සම්පූර්ණයෙන් වගාව ආරම්භ කරලා තියෙනවා.
கொழும்பு மற்றும் திருகோணமலை நெடுஞ்சாலையின் எல்லைப் பகுதியில் வடமத்திய மாகாணத்தில் ஹபரண மாவட்டத்தில் 100 ஹெக்டேயர் பரப்பளவில் 80,000 மரக்கன்றுகளை நாட்டியதன் மூலம் காடு வளர்ப்பு ஊக்குவிக்கப்பட்டது.
මේ වනවගා ස්ථාපනය කිරීමේදී මූලික අරමුණ උනේ මෙම ස්ථානය වාර්ෂික ගිනි ගැනීම තුළින් විශාල ඝාතනයකට ලක් හානියකට ලක් වෙච්ච ස්ථානයක්.
இந்த இடம் வருடாந்தம் ஏற்படும் தீப்பிடித்தலினால் பாரிய சேதத்திற்கு உட்படுத்தப்பட்டிருந்த இடமாகும்.
මේ ස්ථානය ස්වාභාවික වනාන්තරයක් වශයෙන් ප්‍රතිස්ථාපනය කිරීම එහිදී වන සතුන්ගේ වාසස්ථාන, මේ ප්‍රදේශයේ තියෙන ජල පෝෂක ප්‍රදේශ සංරක්ෂණය වීම, ඊට අමතරව පාංශු ඝාතනය අවම කර ගැනීම, මේ වගේ අරමුණු තමයි ප්‍රධාන.
இவ்விடத்தை இயற்கை காடாக மீளுருவாக்கம் செய்வதே பிரதான நோக்கமாகும். இங்கே வாழும் காட்டு விலங்குகளின் இருப்பிடத்தை பாதுகாத்துக் கொடுத்தல், நீர்நிலைகளை பாதுகாத்தல் மற்றும் மண்ணரிப்பை குறைத்தல் போன்றன இந்த காட்டு வளர்ப்பு திட்டத்தின் பிரதான இலக்குகளாகும்.
2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் காடழிப்பினால் தரிசு நிலமாகவிருந்த அப்பகுதியை பசுமை நிறைந்த காடாக மாற்றி அமைத்ததை குறித்து இலங்கை வங்கி பெருமிதம் கொள்கின்றது.
මේ වෙන විට මේ කාලයේදී හරියන ගිනි පටියක් නඩත්තු කරගෙන යනවා. ඒ වගේම ආක්‍රමණික ශාක ඉවත් කිරීම, තීරු වශයෙන් වන වගා කිරීම, ගිනිපටි කැපීම මේ වගේ විවිධ ක්‍රියාකාරකම් වලින් වසර කිහිපයක් නඩත්තු කිරීමක් අපි බලාපොරොත්තු වෙනවා.
தற்போது இங்கே தீ பெல்ட், அதாவது பட்டி ஒன்றினை பராமரித்து வருகிறோம். ஆக்கிரமிப்பு தாவரங்களை அகற்றுதல், காடு வளர்ப்பு மற்றும் தீ பெல்டினை, அந்த பட்டியினை பராமரித்தல் போன்ற நடவடிக்கைகளை இன்னும் பல ஆண்டுகளுக்கு முன்னெடுத்துச் செல்ல எதிர்பார்க்கின்றோம்.
වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ.
இந்த உன்னத பணியை முன்னெடுக்க வனப்பாதுகாப்புத் துறையினர் இலங்கை வங்கிக்கு வழங்கிய உதவியும் அர்ப்பணிப்பும் இத்திட்டத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் இம்மரங்கள் உயரமான மரங்களாக வளர்ந்துவிடும் என்பதை உறுதியாக கூற முடியும்.
අපි බලාපොරොත්තු වෙනවා තවත් අවුරුදු 10ක් 15ක් යනකොට මේ ස්ථානය ස්වාභාවික වන
இன்னும் 15 வருடத்தில் இங்கே இயற்கை காடு உருவாகியிருக்கும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இயற்கையின் பிரதான நிதி நிறுவனமான இலங்கை வங்கி இந்த திட்டத்திற்கு நிதி அனுசரணை வழங்கியுள்ளது.
සමස්ත ජනතාව වෙනුවෙන් රට කාර්යයක් විදිහට.
இலங்கை வங்கி நாட்டின் பிரஜைகளுக்கு வழிகாட்டியாக இருப்பது போலவே இம்மரக்கன்றுகளும் இப்பிரதேசத்தை பசுமை நிறைந்த காடாக மாற்றும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.